ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான குட்டி Vlog vedio தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஈவினிங் ரொட்டீனு, அதாவது ஈவினிங் டைமில் என்னுடைய வேலைகள் என்னென்ன. ஸோ நம்ம இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஸ்நாக் ஐட்டமும் செஞ்சு சாப்பிட போகிறோம். அண்ட் அது கூடவே நம்மளுடைய வேலைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் தயவு செஞ்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஓலை வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ சோறு பொங்கிட்டு இருக்குது. ஸோ இதை நம்ம வந்து ஹாட் பாட்டில் தூக்கி வச்சிட வேண்டியதான். சைனா பாட்குள்ளே இறக்கி வச்சிட்டோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக வெந்துடும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம அதை வடிச்சிட்டு சாப்பிட்டுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் என்னுடைய வேலைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே கொஞ்சம் பாத்திரம் கிடக்குது. ஸோ இதெல்லாம் கழுகி வைக்கணும். அதுக்கப்புறமா டின்னர் ப்ரிப்ரேஷன். ஸோ டின்னருக்கு வந்து இன்றைக்கி நான் வந்துட்டு கேரட்டும் பீன்ஸும் போட்டு குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அதையுமே பார்க்கலாம், ஓகேவா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உலை வச்சு அரிசி கழுவி போட்டாச்சு. ஸோ இப்போ தான் பொங்கி வருது. ஸோ நம்ம இப்போ வந்து குக்கரில் தூக்கி வச்சிட்டோம்னா, ஸோ இந்த சைனா பாட்டில் தூக்கி வச்சிட்டோம்னா அது வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வடித்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா குழம்பு வைக்கணும். ஸோ நம்ம குழம்புக்கான வேலையை பார்க்கலாம், ஓகேவா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குழம்புக்கு தேவையான காயெல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு, அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா பொரியல் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நம்ம இப்போ குழம்புக்கு தேவையான பருப்பு வேக வச்சுக்கலாம், ஓகேவா? பருப்பு வேக வைக்கும் போது இந்த மாதிரி பருப்பை கழுவிட்டு குக்கரில் சேர்த்துட்டு அது கூட கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வேக வச்சோம்னா நமக்கு குக்கர்லேருந்து தண்ணி லீக் ஆகாது. ஸோ பருப்பு வந்து பொங்காமல் இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம மூடி போட்டு நம்ம இப்போ பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இப்போ பருப்பை வேக வச்சுருக்கோம், நம்ம பருப்பு வேகட்டும். ஸோ அந்த டைமில் நம்ம இப்போ வந்து இந்த காயெல்லாம் நறுக்கி எடுத்துக்கலாம், ஓகேவா? இந்த காய், குழம்புக்கு தேவையான காய், அப்புறம் வந்து பொரியலுக்கு தேவையான காய் எல்லாத்தையுமே நறுக்கி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா நம்மளுடைய குழம்பு ப்ரிப்பரேஷன், பொரியல் ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ நம்ம இப்போ காயெல்லாம் நறுக்கி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து கேரட்டு சீவி எடுத்துக்கலாம். தோலை நீக்கிடலாம் இந்த மாதிரி. நான் வந்துட்டு எப்பயுமே காயெல்லாம் இந்த மாதிரி வெட்டினதுக்கப்புறமா வந்துட்டு தண்ணியில் போட்டு வச்சுருவேன். அது வந்து எப்பயுமே பழக்கம். ஆனால் எல்லா காயுமே போட மாட்டேன். ஸோ நம்ம வந்து பீட்ரூட்டெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி நறுக்குனதுக்கப்புறமா வந்துட்டு தண்ணியிலலாம் போடக்கூடாது. சில காய் இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி காய் வந்துட்டு வெட்டினதுக்கப்புறமா தண்ணியில் போட்டு வச்சுக்கணும்.
நம்ம இதை நறுக்கிக்கலாம். குட்டி குட்டியாக நறுக்கிக்கலாம். ஸோ எல்லா காயும் இதே மாதிரி நறுக்கி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் நறுக்கிட்டு எப்பயுமே இப்படி இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுருவேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா காயும் வெட்டி நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன் இந்த மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் நம்ம இந்த வெங்காயம் தக்காளியும் நறுக்கி எடுத்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா குழம்புக்கு தேவையான காய் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. வாங்க நம்ம இப்போ குழம்பு கூட்டி வச்சிடலாம், ஓகேவா? ஸோ எங்கள் பருப்புமே வெந்துருச்சு. நம்ம இப்போ குழம்பு கூட்டி வச்சிடலாம், ஓகேவா?
ஸோ நம்ம இன்றைக்கி இந்த பாத்திரத்தில் தான் குழம்பு வைக்க போகிறோம். ஸோ நம்ம இப்போ குழம்பு கூட்டி வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சாச்சு. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஸோ எண்ணெய் எந்த கலரில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைஸ் பிரான் ஆயிலு. ஸோ அதனால தான் இந்த கலரில் இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பார்த்தீங்கன்னா கடுகு பொரிஞ்சிருச்சு. நம்ம இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். தட்டி வச்சுருக்கிற பூண்டு சேர்த்துட்டு நல்லா அதையுமே இப்படி வணக்கி விட்டுக்கலாம். கரண்டியில் தண்ணி இருந்துச்சு போல், அதான் தெரிக்குது. ஸோ அதையுமே நல்லா வணக்கி விட்டுலாம். வணக்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம நறுக்கி வச்சுருக்கிற அந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுடலாம். இப்போ இதுலேயே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையுமே நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் வெங்காயம் நல்லா வணங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. நம்ம இப்போ இதில் வெட்டி வச்சிருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் தக்காளி சீக்கிரமாக வணங்கும். ஸோ அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வணங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. நம்ம இப்போ இதில் நம்ம வெட்டி வச்சிருக்கிற அந்த காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு இதில் எல்லா காயும் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். காய் வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி வணக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் கூட இல்லை, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். காயோட பச்சை வாசனை போகணும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். காய் வந்து நல்லா வணங்கட்டும். நம்ம இப்போ இதை கொஞ்ச நேரம் மூடி போட்டு வச்சிடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே வணங்கட்டும். அந்த காய் வணங்குற டைமில் நம்ம இப்போ பொரியலுக்கு தேவையான இந்த வெண்டைக்காயை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கழுவிட்டு ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு நல்லா பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். பொரியலுக்கு தேவையான மாதிரி நல்லா நறுக்கி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா காயுமே நல்லா வணங்கிடுச்சு. பாருங்கள், காய் நல்லாவே வணங்கிடுச்சு. நம்ம இப்போ இதில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற அந்த பருப்பை சேர்த்துடலாம். பாருங்கள், பருப்பு நல்லாவே வெந்திருக்கு. ஓப்பன் பண்ண முடியல. பருப்பு நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ அந்த பருப்பை வந்து இந்த குழம்புல சேர்த்துடலாம். நம்ம இந்த பருப்பை வந்துட்டு இந்த காயோட ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு காயோட பருப்பு ஊற்றியாச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இப்போ அதை ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம இப்போ இதில் குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள், உப்பு எல்லாமே சேர்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இப்போது குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து எப்பயுமே மிளகாயை வறுத்து அரைச்சி தான் வைப்பேன். எப்பயாவது ஒருக்கா தான் இந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டு பருப்பு போட்டு கூட்டி வைப்பேன். ஸோ இந்த மாதிரி வச்சா தான் என்னுடைய ஹஸ்பண்டுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் இன்றைக்கி இந்த மாதிரி வச்சுருக்கேன். ஸோ மிளகாய் பொடி போட்டாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ இப்போ நம்ம இதில் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம் உப்பு கரெக்டாக இருக்கான்னு. உப்பு சேர்த்தாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, இப்போ உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். ஸோ இது ரொம்ப தண்ணி மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க, குழம்பு கொதித்து வரும்போது திக்காயிரும். நம்ம இப்போ உப்பு டெஸ்ட் பண்ணிக்கலாம். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நம்ம இப்போ இதை மூடி போட்டு கொதிக்க விட்டுறலாம். நல்லா ஒரு 2-3 கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வெண்டைக்காய் பொரியல் பண்ணிக்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சமையல் வேலை முடிஞ்சது. பாருங்கள், குழம்பு ரெடியாச்சு. ஸோ வெண்டைக்காய் பொரியலும் ரெடியாச்சு. ஸோ நம்மளுடைய அடுத்த வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா க்ளீனிங் வேலை தான். ஸோ நம்ம எல்லாம் அடுப்படியெல்லாம் தொடச்சி முடிச்சுட்டு பாத்திரத்தை கழுக வேண்டியதான். பாருங்கள், இவ்வளோ பாத்திரம் இருக்குது. ஸோ நம்ம அடுப்படியெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறமா பாத்திரத்தை கழுவிட்டு பார்க்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாத்திரமெல்லாம் கழுவியாச்சு. இங்கே பாருங்கள், எல்லாம் நீட்டாக அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணியாச்சு. ஸோ நம்ம வீடெல்லாம் கூட கூட்டி தொடச்சாச்சு பாருங்கள்.
பாருங்கள், நம்மளுடைய வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சது. பார்த்திங்களா, எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு.
ஸோ நம்மளுடைய அடுத்த வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து என்றைக்குமே என்னுடைய டே ருட்டீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய வீட்டு வேலை முடிச்சதுக்கப்புறமா நான் வந்துட்டு தம்பியை குளிப்பாட்டிட்டு அவனுக்கு சோறு ஊட்டுற வேலையை தான் பார்ப்பேன். ஸோ இன்றைக்கி வந்துட்டு தம்பியை அம்மா குளிக்க வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்துட்டு நான் இன்றைக்கி கொஞ்சமாக உளுந்து ஊற வச்சேன். ஸோ உளுந்த வடை போடணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருந்தேன். ஸோ அதனால் வந்துட்டு கொஞ்சமாக உளுந்து ஊற வச்சுருக்கேன். ஸோ நம்ம வந்துட்டு இப்போது உளுந்த வடை போட்டுடலாம், எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ
பார்த்திங்கன்னா உளுந்து நல்லா ஊறிடுச்சு. இது வந்து நான் ஒரு 3 மணி வாக்கில் ஊற வச்சேன். இப்போ வந்து மணி 6 ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. ஸோ நம்ம இப்போ இதை நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி மாதிரி அரைக்கக்கூடாது, நமக்கு வந்து உளுந்த வடை போடுறதுக்கு சரியாக வராது. அதனால் கொஞ்சம் திக் பேஸ்ட்டாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரைக்கும் போது இந்த மாதிரி நைஸாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஸோ உங்களுக்கு பேக்ரவுண்டில் வந்து ஒரு சாங்கு கேட்கும். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, அதனால கோயிலில் வந்து பக்தி பாட்டு போட்டிருக்காங்க. ஸோ இன்றைக்கி பூஜையெல்லாம் இருக்கும். ஸோ அதுதான் இந்த மாதிரி திக்காக நம்ம அரைச்சிக்கிட்டோம்னா நமக்கு வந்து இந்த மாதிரி உளுந்த வடை எடுத்து போடுறதுக்குமே நல்லாயிருக்கும், க்ளீனாக வரும். அதனால தான்
பார்த்திங்கன்னா நான் வந்து உளுந்த வடைக்கு மாவு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ என்னுடைய ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பானிபூரி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இன்றைக்கி டபுள் தமாக்கா தான்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ உளுந்த வடைக்கு மாவெல்லாம் அரைச்சிட்டோம். இப்போ இதில் வந்து நான் என்னெல்லாம் போட்டிருக்கேன் அப்படின்னா, ஒரு 4லேருந்து 5 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடுசாக நறுக்கி போட்டிருக்கேன். அப்புறம் வந்து கருவேப்பிலை 2 கொத்து கருவேப்பிலை இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு 2லேருந்து 3 பச்சை மிளகா அதையும் வந்து துண்டு துண்டாக நறுக்கி சேர்த்துருக்கேன். அப்புறம் இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அரிசி ரவை. அரிசி ரவையை வந்து சேர்க்கணும். அப்போ தான் வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ வந்து இதில் நம்ம ருசிக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். வந்து இந்த மாதிரி உப்பு சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம் ஒன்று போல். பிசைஞ்சதுக்கப்புறமா நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்தோம்னா
நமக்கு வந்து உளுந்த வடை ரெடி ஆயிரும். ஸோ அவ்வளோதான். உளுந்த வடைக்கு வந்து காம்பினேஷனாக வந்து தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் உளுந்த வடைக்கு. நான் வந்து இன்றைக்கி தேங்காய் சட்னி அரைக்க போகிறதில்ல. ஸோ எனக்கு டைம் ஆச்சு ஆல்ரெடி வந்து. ஸோ கொஞ்சம் வேலை இருக்கனால அந்த தேங்காய் சட்னி அரைக்கல. ஸோ குழம்புலேயே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஸோ நம்ம வாங்க உளுந்த வடை எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்துட்டு நான் வந்து குருமிளகு சேர்த்துருக்கேன் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. அது வந்து சொல்கிறதுக்கு மறந்துட்டேன், சாரி. அதையுமே வந்து சேர்த்துக்கணும். ஸோ சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு இந்த பதத்தில் இருக்கணும் மாவு. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த மாதிரி நமக்கு வந்து குழி போட்டு எண்ணெயில் போடுறதுக்கு சரியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒன்று போல் பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி கையை லேசாக தண்ணியில் நனைச்சிட்டு அப்புறமா கொஞ்சமாக இப்படி மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி லேசாக இப்படி குழி பண்ணிவிட்டு அப்படியே எண்ணெயில் போட்டோம்னா ஆச்சு, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
40 வரும்னு நினைக்கிறேன். 30 நான் வந்து ஆட் பண்ணல, அந்த 7 பேர் ஆயிருக்குல்ல, அதுல ஆட் பண்ணல. 40 தான் வரும். உங்க வருது. 40.
இன்னொரு டைம் போட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி கையை லேசாக தண்ணியில் நனைச்சிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி ஒரு ஹோல் போட்டுட்டு எண்ணெயில் போட்டோம்னா ஆச்சு, அவ்வளோதான்.
வருது.
ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
லிஸ்ட் போட்டிருப்பீங்களா? அதுல லிஸ்ட்ல பார்த்தா தெரியும்.
சூப்பராக இருக்குல்ல
அந்த லிஸ்ட்ல பாருங்க தெரியும்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக உளுந்த வடை போட்டு முடிச்சாச்சு. பாருங்கள், செம்மையாக வேர்த்து கொட்டுது. ஸோ பார்த்தீங்கன்னா உளுந்த வடை போட்டு முடிச்சாச்சு. ஸோ நம்ம வந்து இப்போ டேஸ்ட்டு பார்க்கலாம், ஓகேவா? ஸோ வாங்க
பாருங்கள். உளுந்த வடை
உளுந்த வடை செம்மையாக இருக்குது, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது இல்லையா? ஸோ இது இப்போ நம்ம வந்து டேஸ்ட்டு பார்க்கலாம்.
ஸோ இந்த குழம்பு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து இன்றைக்கி பானிபூரி வாங்கிட்டு வந்தாங்கல்ல, அது கூட கிடைச்ச குழம்பு தான். ஸோ நம்ம இப்போ அதில் முக்கி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
சூப்பர், உண்மையாகவே சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? வந்துட்டு குளிச்சுட்டு நம்மளுடைய சாப்பிட்ற வேலையை பார்க்க வேண்டியதான். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து டின்னரெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ ஒரு புடி பிடிச்சிட்டு அப்புறமா தூங்குற வேலையை பார்க்க வேண்டியதான், அவ்வளோதான். ஸோ இன்னையோட நம்ம இந்த லாக் வந்து எண்ட் பண்ணிக்கலாம். ஸோ யாராவது நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் தயவு செஞ்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சரி, சைஸ்.
ஸோ இதே மாதிரி சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க என்றைக்குமே. வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஓகேவா?
சரி.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.